முகேஷ்ங்கிற பையன் ரொம்ப ஏழ்மையான பையன். அவங்களோட அம்மாக்கும் கணவன் கிடையாது. அதனால அவங்க அம்மா மட்டும்தான் அவனை வளர்த்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஏ ஆடு ஆடு, இங்கே வா கொஞ்சம். என்னோட பேரு முகேஷ். முகேஷ்னு சொன்னாதான் நான் வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன், சரியா? ஓஹோ, ஆடுக்கு இப்பெல்லாம் ரொம்ப கோபம் கூட வருது போல. நீ ஆடு மேய்க்கிறவன் தானே, பின்ன உன்னை ஆடுன்னு கூப்பிடாம பின்ன என்ன நல்லா யங் பாய் அப்புறம் சாக்லேட் பாய்ன்லாமா கூப்பிடுவாங்க? உங்கள் குடும்பத்துக்குள்ள சோத்துக்கே வழி இல்லை, ஆட்டை மேய்ச்சி தான் பொழப்பே ஓட்டுறீங்க, அப்புறம் உன்னை ஆடுன்னு கூப்பிட்டா என்ன தப்புன்னு கேட்குறேன். இங்கே பாரு, நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில் இருக்கேன், தேவையில்லாமல் என் வாயை கிளறாத, தயவு செஞ்சு இங்கேருந்து போ.
அரவிந்த், நீ எதுக்கு அவன்கிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற? அந்த ஆடு மேய்க்கிறவன் கூட தேவையில்லாம எதுக்கு உனக்கு சண்டை? பேசாட்டு வா, நம்ம கிளாஸ் ரூமுக்கு போவோம். அவங்க மூணு பேருமே கிளாஸ் ரூமுக்குள்ள போனாங்க. முகேஷ், இன்னைக்காவது ஃபீஸ் கட்டினியா இல்லையாப்பா? இதோட ஒரு வருஷம் ஆக போகுதுப்பா. உன்னோட இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் படிப்பே முடிய போகுது. இன்னும் ஆனால் நீ ஃபீஸ் கட்டின பாடு இல்லை. என்னதான் ஆச்சுப்பா உனக்கு?
டீச்சர், உங்களுக்கே தெரியும் நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் டீச்சர். எங்கள் அம்மாக்கே சரியாக வேலை இல்லை, என்னை படிக்க வைக்கிறதே ஆடு மேய்ச்சி தான் படிக்க வைக்கிறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க டீச்சர், எப்படியாச்சும் ஃபீஸை கட்டிடுறேன்.
இப்படி நீ சொல்லிட்டு ஈஸியாக கிளம்பிடுற. அங்கே ஹெச்எம்கிட்ட போனோம்னா என்னையே தான் பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்குறாங்க. நீ நாளைக்கு ஃபீஸ் கட்டினா மட்டும் தான் ஸ்கூலுக்கு வரணும், இல்லைன்னா வீட்டிலே இருந்துக்கோ. நான் என்னப்பா பண்ண முடியும்? அதுக்குன்னு உன் ஃபீஸை நானா கட்ட முடியும் சொல்லு? கிளாஸில் இருக்க எல்லாருமே ஃபீஸ் கட்டிட்டாங்க, உன்னை தவிர. ஒழுங்கா நாளைக்கு ஃபீஸை கொண்டு வந்தா உள்ளவா, இல்லைன்னா வெளியே போயிடணும். அந்த டீச்சர் பேசுனதை நினச்சி அவன் ரொம்ப சோகமாக இருந்தான். சாயந்தரம் இதே சோகத்தோடய வீட்டுக்கும் போனான். கண்ணா, என்னாச்சு? எதுக்காக வந்ததுலேருந்து சோகமாக உட்காந்துருக்குற? ஏன்பா, யாரும் எது சொன்னாங்களா?
அம்மா, யார் என்னம்மா சொல்ல வேண்டியது இருக்கு? ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்டினா தானே படிக்க விடுவாங்க, அதனால என்ன ஸ்கூலுக்கே வர வேணாம்னு சொல்லிட்டாங்க.
கண்ணா, அம்மாவை தப்பா நினச்சிட்டியாப்பா? அம்மானால என்னம்மா பண்ண முடியும்? நானும் எவ்வளவோ போராடி உனக்கு ஃபீஸ் கட்டணும்னு தான் பார்த்தேன், ஆனால் முடியல.
அம்மா, நான் உங்களை எந்த தப்பும் சொல்லலம்மா. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சிங்க.
அவனோட பள்ளி பருவத்தையும் அவனால் சரியாக முடிக்க முடியல. அதனால ஸ்கூல் போகிறதையும் நிப்பாட்டிட்டான்.
டேய், ஏன்டா ஸ்கூலுக்கு வரதில்ல? இங்கேயே ஆடு மேய்க்கிற வேலையை பார்க்கலான்னு நினச்சிட்டியோ? எங்கள் அம்மாட்ட கட்டுறதுக்கு ஃபீஸ் இல்லை, அதனால தான் நான் ஸ்கூலை நிப்பாட்டிட்டேன். இனிமேல் நான் ஸ்கூலுக்கு வரமாட்டேன். <laughs> அப்போவே நான் சொன்னேன்ல, உன் பொழப்பு ஆடு மேய்க்கிறதுலே தான் போகும்னு. என்னை நம்புனியா? இப்போ வாச்சு நம்புறியா என் பேச்ச? இனிமேல் நீ ஆட்டுக்காரன் தான். நான்லாம் நல்லா படித்து பெரிய ஆளாக வருவேன், போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். ஆனால் அவனுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, நம்மளால ஸ்கூலை கூட ஒழுங்கா முடிக்க முடியலன்னு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அவனும் நல்லா பெரியவனா வளர்ந்து வந்துட்டான்.
கண்ணு, சீக்கிரம் எந்திரிச்சிட்டியாப்பா? சீக்கிரம் போய் கறிக்கடையை போடு. அப்பனாதான் வாங்குறவங்க உன்கிட்ட வந்து வாங்குவாங்க. ஏன்னா எல்லாருமே கறியை வெள்ளனே வாங்கி வைக்கணும்னு நினப்பாங்க. சீக்கிரம் போய் திறப்பா. ஆமாம்மா, அதுக்காக தான் வெள்ளனே எந்திரிச்சு வந்தேன். சரிம்மா, நான் கறிக்கடைக்கு போயிட்டு வரேன். நீங்கள் வீட்டில் பத்திரமா இருங்க என்ன.
அந்த ஆடு மேய்க்கிற தொழிலையே ஆடுகளை பெருக்கி ஒரு மட்டன் கடையும் வச்சான். அவனோட மட்டன் கடையும் ரொம்ப நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது.
ஏப்பா முகேஷ், ஒரு கிலோ ஆட்டுக்கறி என்ன விலைன்னு கொடுக்குற? எல்லா கடையில மாதிரியும் நீ விலைய கூட்டி கொடுத்துட்டு இருக்க கூடாது. எனக்கு பத்து நூறு குறைச்சி போட்டாதான் அடுத்தடுத்து உன் கடையில் வந்து வாங்குவேன் பார்த்துக்க. எப்போவுமே என்னோட கடையில் ஆட்டுக்கறி ஒரு கிலோ இரநூறுவா தாம்மா கொடுக்குறேன். கம்மியான விலையில தான் கொடுக்குறேன். மற்ற கடையிலலாம் ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவான்னு போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் எட்நூறுவா தானே கொடுக்குறேன். சரி சரி, ரொம்ப நல்லதுப்பா. அந்த ஆட்டு ஈரல் நல்லெலும்பு இதெல்லாம் ரெண்டு ரெண்டு வச்சு விடு. என் பேரன் பேத்திக இதுக்குன்னே அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. என்ன நல்லா நுங்கு மாதிரி கறியை வெட்டி கொடுப்பா. அதெல்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம்மா, நான் கறியை நல்லா பூ மாதிரி வெட்டி தரேன் பாருங்க. கொஞ்ச நேரம் நில்லுங்க, கறியை வெட்டிக்கிறேன். ஏ முகேஷ், எனக்கு ஒரு கிலோ கறியை வெட்டுப்பா சீக்கிரம். எனக்கு மொதல் வெட்டி கொடு. அங்கே என் பேரன் பேத்தியெல்லாம் பசியில் வந்திருக்குது, ஊர்லேருந்து இப்போ தான் வந்திருக்கிறாங்க. ஏண்டி அப்போ நான் என்ன முட்டாளா? இவ்வளோ நேரம் இங்கே நின்று கறி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீ வந்ததுமே வேகமா போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எனக்கு தான் முதல்ல போட்டு தருவேன். நீ கொஞ்ச நேரம் பொறுத்து நின்று வாங்கிட்டு போ, புரியுதா?
எதுக்குமா சண்டை போடுறீங்க? ஒவ்வொரு ஆளுக்கா வெட்டி தரேன். எப்போ இருந்தாலும் வெட்டி தானே தரப்போறேன். ரெண்டு நிமிஷத்துல கறியை வெட்டி கொடுத்துருவேன், இருங்க. அவனும் அந்த கறியை அழகழகா வெட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான். எல்லாருமே கறியை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. அந்த இடத்துக்கு அவன் ஸ்கூல்ல படிக்கும் போது ஆடு ஆடுன்னு அவனை வம்பிழுத்த ஃப்ரெண்டு அங்க வந்து பெரிய ஆளா நின்னுக்கிட்டு இருந்தான்.
டேய் எப்பட்றா மட்டன் கடையெல்லாம் வச்சுட்ட போல நீ? ஆமாண்டா, நான் மட்டன் கடை தான் வச்சிருக்கிறேன். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்ல, அப்படியே அந்த ஆடெல்லாம் பெருக்கி ஒரு மட்டன் கடையும் போட்டுட்டேன். ஆமாம் ஆமாம், நீ படிக்காமல் இருக்கிற உனக்கு மட்டன் கடை தான் சரி. என்னை மாதிரி படித்தவனாக இருந்தால் ஒரு ஆஃபீஸ் கம்பெனின்னு போய் வேலை பார்க்கலாம். இப்போ நான்லாம் பார்த்தியா எவ்வளோ ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்கேன்னு, எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு. நீ பாரு, படிக்காமல் இருந்தனால ஒரு ஆட்டுக்கறி கடையாக வச்சிருக்கிற. என்ன இருந்தாலும் காசு இருந்தால் தான்டா நம்ம முன்ன வர முடியும், சரியா? காசு இருந்தால் நீ நல்லா படிச்சிருக்கலாம்ல. எங்கள் அம்மாவோட சூழ்நிலை அப்படிடா, அவங்க என்ன பண்ண முடியும் சொல்லு? அவங்களால முடிஞ்ச வரைக்கும் படிக்க வச்சாங்க, அவங்களால முடியல, அதனால தான் படிக்க வைக்கல. அதை ஏன்டா இப்படி பேசுகிற நீ? உன்னை குத்தி காட்டணும்னு சொல்லுடா, உண்மை என்னமோ அதை தானே சொன்னேன். பணம் இருந்திருந்தா நீ எல்லாம் நல்லா பெரிய ஆளாக வந்திருக்கலாம். நான் எப்படி வந்துட்டேன் பாத்தியா? எங்கள் அம்மா அப்பா என்னை நல்லா படிக்க வச்சனால பாரு நான் ஒரு நல்ல ஆஃபீஸராக வந்திருக்கிறேன். நீ பாரு சாதாரண ஒரு மட்டன் கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற.
கேலி பண்ற மாதிரி அவனை திட்டிட்டு அந்த மட்டனையும் வாங்கிட்டு போனாவன்.
எங்கேருந்து தான் வருவானோ நம்மளை கேலி பண்ணுறதுக்குன்னே. சரி சரி, நம்ம கடையை எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம், மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போவோம்.
அவனும் அங்கேருந்து கிளம்பி போனான். வீட்டுக்கு வர்றப்ப அவங்க அம்மா சோகமா உட்காந்துருக்கிறத அவன் கவனிச்சு பார்த்தான்.
வாப்பா வந்துட்டியா? உன்கிட்ட தான் சில விஷயம் பேசணும்னு இருந்தேன். நம்ம ஒரு வார்த்தை ஃபைனான்ஸ் வாங்கியிருந்தோம்ல, அந்த ஆள் இன்ன வரைக்கும் வந்து சத்தம் போட்டுட்டு போனான்ப்பா, காசு கொடு கொடுண்டு. ஒரே அசிங்கமாக இருக்குது. ரோட்டில் இருக்க எல்லாரும் என்னையவே வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா? சீக்கிரமே அந்த ஆளோட பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துருப்பா, ரொம்ப அவமானமாக போச்சு எனக்கு.
அம்மா கவலைப்படாதீங்க, சீக்கிரமே பணத்தை நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நாளையிலேருந்து நான் இன்னொரு யோசனை வச்சிருக்கிறேன். சூப்பும் குடல் கறியும் மதியானம் போல் விற்கலான்னு இருக்கேம்மா, என்ன சொல்கிறீங்க? அடடே, ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. காலையில் மீந்து போன கறியெல்லாம் மதியானத்துக்கு குழம்பு இல்லைன்னா இதாவது செஞ்சு விற்றோம்னா நமக்கு லாபமாச்சும் கிடைக்கும். நீ சொல்கிறது சரிதான். சூப்பையும் குடல் கறி குழம்பையும் வச்சு கொடுத்தோம்னா எல்லாரும் வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் பயப்படாதீங்கம்மா, இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம கடன் எல்லாத்தையும் நான் அடைச்சிட்றேன். நீங்கள் கவலைப்படாதீங்க என்ன.
அடுத்த நாள் வழக்கம் போல அந்த கறிக்கடையும் போட்டான். கறிக்கடை வியாபாரத்தை முடிச்சுட்டு சூப்பையும் குடல் கறியும் தயாரிச்சு வித்துக்கிட்டு இருந்தான்.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, சூப்பும் குடல் கறியும் இருக்குது. எல்லாமே ஐம்பது ரூபா இருபது ரூபா மட்டும்தான். சூப்பு இருபது ரூபா, குடல் கறி ஐம்பது ரூபா. வாங்க வாங்க வந்து சாப்பிடுங்க.
என்னப்பா நீ மட்டன் கடை தானே போட்டிருப்ப, ஏன்னா சூப்பும் குடல் கறியும் போட்டு வித்துக்கிட்டு இருக்க, என்னாச்சு உனக்கு?
மட்டன் கடை தாம்மா போட்டேன். ஆனால் அதை வச்சுமே எனக்கு லாபத்தை சரியாக பார்க்க முடியலை. கடன் வேற நிறையா இருக்கா, அதனால தான் இந்த சூப்பையும் குடல் கறியும் விற்றுக்கிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் லாபம் அதில் கொஞ்சம் லாபம் பார்த்தா தானம்மா சீக்கிரம் கடன் அடைக்க முடியும். அதுக்காக தாம்மா.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. இதவே பண்ணு, கண்டிப்பாக உன்னோட கடனை சீக்கிரம் அடைச்சிருவ. உங்கள் அம்மாவும் நிம்மதியாக வாழ்வாங்க. அவங்களும் அந்த சூப்பையும் குடல் கறியும் வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. அப்போ அவன் ஸ்கூல்ல படிச்சவன் திரும்பவும் அந்த கடைக்கு வந்தான்.
அட என்னடா, எங்க பார்த்தாலும் நீயா தான் இருக்க. எல்லா கடையிலயும் நீ வேலைக்கு சேர்ந்துருப்ப போலயே. இன்னைக்கு என்ன சூப்பு கடையும் குடல் கறி கடையும் வச்சிருக்கிற? படிச்சிருந்தா இதெல்லாம் நீ பார்க்கணும்னு அவசியமா? உன்னை ஆடு ஆடுன்னு கூப்பிட்டதுல தப்பே இல்லடா. எங்க வந்து நின்றுக்கிட்டு இருக்க பாத்தியா? தெருவில் வந்து இப்படி பொருள்லாம் விற்று நீ பொழைக்கணும்னு உனக்கு கடவுள் எழுதி வச்சிருக்காரு. ம் ம் கடவுள் எழுதி வச்சதை யாருனாலும் மாற்ற முடியும். சரி சரி, எனக்கு குடல் கறி கொடு சாப்பிட்றதுக்கு, சீக்கிரம் கொடு. நீ போய் ஆடு வேற மேய்க்கணும்ல, நாளைக்கு திரும்பவும் மட்டன் கறி கடை போகணும், திருப்பியும் குடல் கறி கடை போகணும். எப்பா எப்பா எப்பா, உனக்கு குடல் தானடா வேணும், வாங்கி சாப்பிட்டு போ. தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காத. நானே ஆயிரத்தெட்டு கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம் ஆமாம், உனக்கு சொன்னால் வலிக்கதான் செய்யும். ஏன் வலிக்காது? ஏன்னா நீ ஏன் ஒரு ஆட்டுக்காரன், உனக்கு வலிக்க தானே செய்யும்.
அவனும் அந்த குடலை பார்சல் வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனான். பல பேரோட கேலி கிண்டலுக்கு அப்புறம் அவன் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை கட்டினான். கடுமையா உழைச்சதுனால அவனுக்கு கிடைச்ச பலன் அது.
அம்மா, உன் பையன் பெரிய ரெஸ்டாரண்ட் கட்டிட்டேன் பாத்தியா? எத்தனை பேர் நம்மளை கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கு பாத்தியா ரெஸ்டாரண்ட் கட்டியாச்சு. இனி நம்மளை யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. இது நம்ம சொந்த ரெஸ்டாரண்ட்டுமா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு கண்ணு. என் கண்ணே உனக்கு பற்றும். முத உனக்கு சுத்தி போடணும். என் பிள்ளை எவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்துட்டான். இதெல்லாம் சும்மா வந்ததா? அம்மா உன்னை சரியாகவும் படிக்க வைக்கல, நீயா உயர்ந்ததுப்பா. இதெல்லாம் உன்னோட உழைப்பு மட்டும்தான் இதுக்கு காரணமே.
நம்ம கடைக்கு ஒரு மேனேஜர் தேவையில்ல, அதுக்கு தான் ஆள் எடுக்கலான்னு இருக்கேம்மா. இப்போ யாரோ வராங்களாமா, சொல்லியிருக்காங்களாமா. அவர் வந்து பார்க்குறேன்னு இருக்காரு.
நல்லவங்களா இருந்தா நம்ம வேலைக்கு வச்சுக்குவோம், இல்லைன்னா வேணாம்னு சொல்லிடுவோம். என்னம்மா?
பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவனுக்கு ஃபோனும் வந்தது.
என்னது, கேட்டுக்கு வெளியே தான் நிற்கிறாங்களா? உள்ளே வர சொல்லுப்பா. ஏன் வெளியே நின்றுட்டு இருக்காங்க? நான் வெளியே தான் இங்கேயும் நின்றுட்டு இருக்கேன், வாங்க.
அங்கே அவனோட ஸ்கூலில் வம்பிழுக்கிற அந்த ஃப்ரெண்டு வந்தான்.
டேய், நீ எங்கடா இங்கே நின்றுட்டு இருக்க? ஓ, இங்கே வேலை கேட்டு வந்தியா? நானும் இங்கே வேலைக்கு கேட்டு தான் வந்திருக்கேன். எப்படியும் எனக்கு மேனேஜர் வேலை, உனக்கு சர்வன்ட் வேலை தான் கொடுப்பாங்க. நானே உன்னை ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன், வா. டேய், இது என்னோட ரெஸ்டாரண்ட்ரா, நான் தான் உன்னை வேலைக்கு சேர்க்க போகிறேன். நான் உழைச்சி கஷ்டப்பட்டு கட்டின மொதல் ரெஸ்டாரண்ட்ரா, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. என்னது உன்னோட ரெஸ்டாரண்ட்ரா? ஐயோயோ, என்னை மன்னிச்சிடுறா, தெரியாதனமா நான் உன்னை என்னென்னமோ பேசிட்டேன். இங்கே நான் இதுக்கு மேலே இருக்கிறது நல்லதா இருக்காது, நான் கிளம்பி போயிடுறேன். என்ன இருடா, எதுக்கு கிளம்பி போறேன்னு சொல்ற? நான் உனக்கு வேலை தர மாட்டேன்னு சொல்லவே இல்லையே. நான் எதுவுமே உன்கிட்ட சொல்லவே இல்லை, நீயா கிளம்பி போறேன்னு சொல்ற, என்னாச்சு உனக்கு? இல்லடா, இத்தனை நாள் உன்னை எவ்வளோ கேலி கிண்டல் பண்ணுனேன், ஆடு ஆடுன்னு சொல்லி வம்பிழுத்துட்டு வேற இருந்தேன். நீ என்னை கண்டிப்பாக வேலைக்கு சேர்க்க மாட்ட, அதனால தான் நானே கிளம்பிடலான்னு கிளம்பிட்டேன். உன்கிட்ட நான் அப்படி சொன்னேன்னா நீ வேலைக்கு வேணான்னு? நீ தான் இங்கே மேனேஜராக இருக்க போற. நான் அதெல்லாம் எதையுமே மனசில் வச்சுக்கல. இனிமேல் யாரையும் கேலி கிண்டல் பண்ணாத என்ன? அவங்க மனசுல நோகடிக்கிற மாதிரி எதுவும் பேசாதடா. அவங்களோட கான்ஃபிடென்ஸையும் என்றைக்குமே உடைக்காத. நிச்சயம் எல்லாருமே நல்லா வருவாங்க, சரியா?
அவன் எவ்வளோதான் கேலி கிண்டல் பண்ணாலும் அவன் எதையுமே மனசில் வச்சுக்காம அந்த ஃப்ரெண்டை வேலைக்கு சேர்த்துக்கிட்டான்.